சிம்மராசி ஒருத்தருக்கு அவசர சிகிச்சை அளிக்கணுங்க, எமர்ஜென்சி கேஸுன்னு அவருக்கு காய்ச்சல் மருந்தை கொடுத்தா நிற்குமா? கோபம் தானே வரும். அந்த குணம் தான் உங்களுக்கு. என்ன செய்யணும், வா செஞ்சு தர்றேன், அப்புறம் பேசு. உனக்கு என்ன வேணும், வா செஞ்சு தர்றேன். முதல்ல உன் திறமையை கொடு என்னட்ட, உன்னுடைய பதவியை கொடு என்னட்ட, உன்னுடைய வழிதா வழிகாட்டுதலை கொடு என்னட்ட, உன்னுடைய அனுசரணை எனக்கு தேவையில்லை, உன்னுடைய அறிவை கொடு, நான் பயன்படுத்தணும். என் ஃபேக்டரிக்கு நீ வே உன்னுடைய அறிவு, உனக்கு அறிவு வேணும், அதை பயன்படுத்துகிற. அப்புறம் உனக்கு என்ன, உனக்கு அப்புறம் வெல்ஃபேரை கவனிக்கிறேன். இதுதான் சிம்மம். ஏன் அது வேலை தான் வாங்கும், எப்படியாவது வேலை வாங்கி ஆகணும். நிர்வாகத்திறன் உச்சம் பெற்றவர்கள், நிர்வாகத்திறன் ஆட்சி பெற்றவர்கள், நிர்வா நிர்வாகத்திறனை முழுமையாக தன்னிடத்தே கொள்ளவர்கள், தன்னடக்கத்தை உள்ளவர்கள், தன்னகத்தே கொண்டவர்கள் சிம்மராசிக்காரங்க. எப்பப்பாரு கமாண்டிங், எப்பப்பாரு ஆர்டர். அதான் நான் சொன்னேன், அந்த கமெண்ட்ஸு, கமாண்டு, டிமாண்ட்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, இது இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தும். ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். அப்ப சிம்மராசி நேயர்கள் நிச்சயமாக இந்த மாசம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் உச்சம் பதினாலுல இருந்து ஏப்ரல் வந்து உச்சம் இருக்காரு. ஆனா சனி செவ்வாய் பார்வையோடு இருக்காரு. குறிப்பாக தாய், குறிப்பாக சாரி தந்தை மகன் உறவு, தந்தை மகன் உறவு கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக மகனுடைய பணி, மகனுடைய வேலை, மகனுடைய போக்கு போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட்டு, அவருடைய வாகனத்துல போறது வர்றதெல்லாம் பகல்ல குறிப்பா போய் பார்த்துக்கணும். ஏன்னா ரொம்ப சனி செவ்வாய். அப்ப சிம்ம ராசி ஏழுக்கு ஏழு. அப்போ குடும்பத்துல கணவன் மனைவி உறவு மிக கவனமாக இருந்தால் புரியணும். அந்த புரிதல் இருக்கணும். இப்படிலாம் இருந்துட்டீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குருபலம் இருக்குது. குருபாலம் இருக்குதுனால தான் ஒன்னஞ்சுலேருந்து இருக்குது. இந்த வருஷம் ஃபுல்லாக ஒன்னஞ்சுலேருந்து சிம்மராசி நேயர்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதம் மட்டும் கவனமாக இருக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்.
செவ்வாய் புறப்படுறாரு. செவ்வாய் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போக போறாரு. அப்படிங்கும்போது நீங்க கொஞ்சம் தெளிவுக்கு வந்துடுவீங்க. என்றைக்குமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பல முறை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். ஏழுலையோ ரெண்டு ஏழு மிக முக்கிய இடம். புனரபி ஜனனம் புனரபி மரணம். ரெண்டு செவ்வாய் சனி, ஏழு செவ்வாய் சனி, ரெண்டு ராகு செவ்வாய், ஏழு ராகு செவ்வாய், ரெண்டு செவ்வாய் கேது, ஏழு செவ்வாய் கேது, ரெண்டு சுக்கிரன் கேது, ஏழு சுக்கிரன் கேது. ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. யார் செய்யணும்? கற்ப கிரகத்தில் இருக்காங்கல்ல, அவங்க தான் செய்யணும். கற்ப கிரகத்துக்குள்ள கற்ப கிரகம் கருவறை இரண்டு பேர்த்துக்கு தான். இப்போ தெய்வமாக இருக்கிறது தாய்க்கு, அங்கே தெய்வமாக இருக்கிற கடவுள் இருக்கக்கூடிய ரெண்டு கருவறையை மட்டும் நம்புங்க. ரெண்டே ரெண்டு கருவறை தான். அந்த ரெண்டு கருவறையை நம்புங்க. நிச்சயமாக அவங்கனால உங்களுக்கு வெற்றி, அவங்கனால உங்களுக்கு மேல்நிலை உயர்நிலை எல்லாமே கிடைக்கும். இந்த ஏப்ரலுக்காக நீங்கள், ஏன்னா சிம்ம ராசி நெருப்பு ராசி, நிர்வாகத்திறன், அரசியல் கொஞ்சம் புகுந்து விளையாண்டுக்கிறலாம். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. உங்கள் தசை பற்றியை பார்த்துக்கோங்க. உங்கள் தசை பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதை மறந்துட வேண்டாம். குறிப்பாக சிவபெருமான் வழிபாடு, பஞ்சபூத ஸ்தலங்கள், திருவானை இது திருவண்ணாமலை, பெரிய திருவண்ணாமலை, திருவாசகம், முற்றோதல், பாராயணங்கள், பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்ச புராணங்கள், இதெல்லாம் படித்தோம்னா நிச்சயமாக இந்த வாழ்வில் நீங்கள் கமாண்ட் பண்ணுறத இன்னும் ஆர்டர் போட்டு மேலும் மேலும் உயரலாம். என்ன ஒரே பர்பஸ், தசை பற்றியை பார்த்துக்கோங்க. உங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஏழுக்கு ஏழு இருந்தாலும் கோச்சாரத்தில் இந்த ஏப்ரல் மாதம் தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் தசாபத்தில் எங்கே இருக்கார் சூரியன், உங்கள் தசாபத்தில் செவ்வாய் சனி இருக்காங்களா, ரொம்ப கவனம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிட்டு அடுத்து நீங்கள் வழிபாடுகளை பண்ணினால் நிச்சயமாக அந்த எங்கே போனாலும் பிரச்சனை அது குறையும், எங்கே போனாலும் சிக்கல் அது குறையும். அதில் மாற்று கருத்து அல்ல.